Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினிமாவை வேணான்னு மூட்டை கட்டி தூரத்துக்கு போட்டாராங்க சிவகார்த்திகேயன். அவங்க ஒய்ஃப் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் இப்போ வரைக்கும் நான் சினிமாவை தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்னப்பா சிவகார்த்திகேயன் நடந்துருச்சு, அவங்க ஒய்ஃப் அப்படி என்ன சொன்னாங்க, வாங்க அது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சிவகார்த்திகேயன் நடித்து ரீசண்டாக வெளியான படம் தான் அமரன். இந்த படம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனை படைச்சது. தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், விஜய்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் எடுத்த ஒரே ஆக்டர் சிவகார்த்திகேயன் மட்டும்தான். இப்போது சிவகார்த்திகேயன் தன்னோட வேண்டுதலை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக திருச்செந்தூர், பழனி அது போன்ற கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு சமயத்தில் ஹாலிவுட் ரிப்போர்ட்டருக்கு அவர் கொடுத்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பேட்டியில் அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சினிமா மேலே எனக்கு தனிப்பட்ட வருத்தம் எதுவும் கிடையாது, ஆனால் அதில் இருக்க தனிப்பட்ட ஒரு நபர்களால் எனக்கு சில நெருக்கடிகள் வந்துச்சு, அதனால் நான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானேன், அதனால் எந்த ஒரு பாதிப்பும் தான் குடும்பத்தை பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் சினிமா விட்டு விலகலான்னு முடிவு பண்ணேன். அப்போது என்னோட ஒய்ஃப் ஆர்த்தி என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அஜித், விக்ரம் இவங்களுக்கு அப்புறம் எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் சினிமாக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், இந்த சினிமாவை நீ விட்டுறக்கூடாது, தொடர்ச்சியாக நின்று போராடு, இன்னும் மேலே நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருந்துச்சு அந்த டைமில் அப்படின்னு அவர் அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார். ஆனால் எனக்கு தோன்ற ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, விஜய் படத்துக்கோ ரஜினி படத்துக்கோ அஜித் படத்துக்கோ வர மாதிரி அரசியல் நெருக்கடியோ இல்லை தனிப்பட்ட ஆளுங்க நெருக்கடியோ படம் தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் சிவகார்த்திகேயன் படத்துக்கே வந்தது கிடையாது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும் நடந்தது கிடையாது. ஈவன் அவரோட படம் எல்லாமே கரெக்டாக சொன்ன டைமுக்கு கரெக்டாக வரும். வந்துச்சுன்னா அது படம் ஹிட் ஆச்சுன்னா ஹிட் ஆகும், ஃப்ளாப் ஆச்சுன்னா ஃப்ளாப் ஆகும். படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் நடக்குமோ தவிர அவர் படத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் இவர் இருக்கிற கொடுக்குற எல்லா பேட்டியிலையுமே எனக்கு அவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க, இவங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாரு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு வேளை உண்மையாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாமலும் இருக்கலாம்.
சிவகார்த்திகேயன் ரெமோ படத்தோட ஆடியோ லான்ச்லேயே அழுதுருப்பார். எவ்வளோதான் ஒரு மனுஷனை ஒடுக்குவீங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்லேயே அழுதுருப்பார். ஆனால் அந்த படத்துக்கு அப்படி ஒரு பிரச்சனை அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவுமே தெரியல. அந்த படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகிட்டு படம் நல்லா இருந்ததுனால ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆச்சு. கொட்டுக்காளி படத்தோட ப்ரெஸ் மீட்லேயும் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, சூரிய நான் வளர்த்து விட்டேன்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா என்ன நான் என்ன மற்றவங்க அப்படி சொல்லி சொல்லியே மட்டம் தட்டுறாங்க, என்னையும் யாரும் வளர்த்து விடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இது தனுஷு தான் அவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது சிவகார்த்திகேயனுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. இப்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு அப்புறம் தன்னோட இருபத்தஞ்சாவது படத்தை சுதா கொங்காரா அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிவகார்த்திகேயன் மொத்தம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அயலான் படம் கிட்டத்தட்ட எண்பது கோடி அளவுக்கு வசூல் பண்ணி அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போது இயர் எண்டில் அமரன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணி பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால உச்சபட்ச நடிகர்களில் ஒருத்தராக ஆயிட்டாரு. அமரன் படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து அவரோட லைனப்பில் இருக்க படம் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். Because சிவகார்த்திகேயனை வச்சு படம் டைரக்ட் பண்ணாலே அந்த படம் ஒரு மினிமம் கேரண்டிக்கு உள்ளான படமாக ஆயிடுது. அது போக மிகப்பெரிய படத்தெல்லாம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படத்தெல்லாம் கொடுத்த முருகதாஸ் அவர்கள் சிவகார்த்திகேயனை வச்சு டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போதே அது கொஞ்சம் புதுசாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்தபடியாக சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படம் சுதா கொங்காரா அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. சுதா கொங்காரா இதுக்கு முன்னாடி சூர்யாவை வச்சு டைரக்ட் பண்ண படம் தான் சூரரை போற்று. அதுக்கப்புறம் சூர்யாவை வச்சு புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு பூஜை போட்டாங்க. பட் ஆனால் அந்த படம் ட்ராப் ஆயிட்டு இப்போது அதே படத்தில் சூர்யாவுக்கும் பதிலாக சிவகார்த்திகேயன் நடிகர் தான் கமிட் ஆகியிருக்காரு. இந்த Sivakarthikeyan twenty five Sudha Kongara direction பண்ணுற இந்த படத்தில் ஜெயம் ரவி அவர்கள் வில்லனாகவும் அதர்வா முரளி அவர்கள் ஒரு முக்கியமான ரோல்லையும் இருக்காங்க. இந்த படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க, சிவகார்த்திகேயனை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.